துவக்கால அந்த இடியம் துவக்கண்டுவாங்க, அதில் பிசும் பிசும் அந்த காருக்கு சுட்டாலும் பரவாயில்லை, அவர் செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வருவோம். ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக தெரியாண்டா மூடிட்டு வந்துடுவோம். அது ஹாஸ்பிட்டலுக்குள்ள உள்ளுக்குள்ள அத்துமுறை போனான்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. அது சம்மந்தம் பிரச்சனை. நான் ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை. ஆளுங்கட்சி தண்டு டைம் தர போகிறது இல்லை, எதிர்கட்சி தண்டு டைம் தர போகிறது. அரசு அதிகாரிகள் வந்து அமைச்சருக்கு பயந்து வேலை செய்திருக்கலாம், அமைச்சர்கிட்ட ஹைக்கூடியலாக வேலை இருக்கலாம். அவர் பிளவிட்ட அரசு அதிகாரிகள் கூக்குரலிட்டாலும் சரி, கல் எறிஞ்சாலும் சரி.
டாக்டர் Archuna நீதிமன்றத்துக்குள்ள போயிட்டு இப்ப வெளியில வாரார்.
எப்படின்னு சொல்லு, கோர்ட் சம்மந்தமாக உனக்கு கேட்காங்க. அந்த பெயில் கண்டிஷனில் வந்து கோர்ட் சம்மந்தமாக ஒன்று கதைக்க வேணாம்னு சொல்லி பெயில் கண்டிஷன் அதில் கோர்ட் சம்மந்தமாக விட்டுட்டு வேறு ஏதாவது அப்போ சத்தியமூர்த்தி டாக்டர் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ள உள்ளுக்குள்ளே அத்துமுறை போனான்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. அது சம்மந்தமாக வந்தது. ஆயிரம் நானும் வழக்கு போட்டிருக்கேன் போலீஸ் ஸ்டேஷனில். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுடைய மதிப்புக்குரிய வைத்தியர் அவர்களை சந்திக்க போனான் என்றும் அவர் தான் என்ன உண்மையாகவே எச்சரித்தினார். அது சம்மந்தமாக வழக்கு கொண்டு போட்டிருக்கோம் போலீஸ் ஸ்டேஷனில். அது வழக்கு அடிக்கணுமோ தெரியல, வளமையாக போலீஸ்கார் செய்கிற வேலை தானே, எடுக்கணுமோ தெரியல, எடுக்கணுமோ இல்லையோ நாங்கள் பாராளுமன்றத்தில் கேட்கணும். இதுதான் பாராளுமன்றம்.
நாளைக்கு உங்களை பாராளுமன்றத்துல சந்திக்கலாம்.
நாளை காலம் விடிய பாராளுமன்றத்தில் வந்து இந்த பப்ளிக் இம்பார்ட்டன்ட் மோஷன் சொல்றது ஸ்பெஷல் நோட்டீஸ் வந்து பாராளுமன்றத்தில் போடப்படும். 170 குடும்பம் பாதிக்கப்பட்டது வழியாக வந்து அதை வந்து மக்களுடைய அவசர நிலைமை காரணமாக நாளை காலமே பாராளுமன்றத்தில் போடுவாங்க.
மற்றது நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க, பாராளுமன்றத்துல மக்கள் பிரச்சனை கதைக்க போறீங்க. இப்ப ஏகப்பட்ட பிரச்சனை அவ்வளவுமே நாளைக்கு எதிர்பார்க்கலாமா நீங்க கதைப்பீங்களான்னு?
ஓ என்னடாப்ப இந்த குறிப்பிட்ட டைம் தான் தெரிவினோம். ரெண்டாவது பிரச்சனை, நான் ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை. ஆளுங்கட்சி தண்டு டைம் தர போகிறது இல்லை, எதிர்கட்சி தண்டு டைம் தர போகிறது. ஆனால் எங்களுக்கு அந்த ஸ்பெஷல் 29 நம்பர் செக்ஷன் 29 இருக்கு ஸ்டாண்டிங் ஆர்டரில். அது சொல்லுது அவசரமான விஷயத்தை எனி டைம் யாரும் கை வச்சு கதைக்கலாம்னு சொல்லி. இப்போ அது சம்பந்தமாக சபாநாயகருக்கு எழுத்து மூலம் அறிவிச்சு போட்டு நான் இன்றைக்கு இமெயில் போட்டுருவேன். அதோட சம்மந்தப்பட்ட மினிஸ்டருக்கும் எழுத்து மூலம் அறிவிச்சு போட்டு நாளைக்கு விடிய இந்த மோஷன் விடிய காலமே எடுத்துருவேன். அப்படி அவர் சில நேரத்தில் ரிஜெக்ட் பண்ணலாம். ஏனென்றால் ஒரு விஷயத்தை வடிவ இது வழக்கு சம்பந்தமானது இல்லை. நாங்கள் 4 பேரும் என்பிபியும் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். நேர விஷயத்துக்கு வாரன். அதில் 4 பேரில் ஒன்று வந்து எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள், மற்றது 3 மந்திரிமார், அதாவது வந்து எம்பிஸ் வந்து அனுப்பியிருக்கிறோம். அப்போ அதோட இன்னும் 2 தமிழ் எம்பிமார், நாங்கள் தமிழ் தேசியம் கதைக்கிற 2 எம்பிமாரை அனுப்பியிருக்கிறோம். ஒரு ஆள் அரசாங்கத்தை 4 பேர் அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்தினோம், 2 பேர் தமிழ் தேசியத்தை பிரதிநிதிப்படுத்துகிறோம், நான் மக்களை பிரதிநிதிப்படுத்துறேன். That's simple. சரிதானே? உங்களுக்கு தெரியும், இந்த மக்கள் பிரச்சனை மட்டும் தான் கதைக்கணும். மக்கள் பிரச்சனைகளை அரசாங்கத்தின் பிரச்சனையும் பெறும், இதுவும் பெறும், இது தமிழ் தேசியமும் பெறும். ஆனால் தமிழ் தேசியத்தை மட்டும் கதைச்சு கொண்டு மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அங்கே வந்திருக்கிற அரசாங்க அரசு அதிகாரி எல்லாரும் அறிவு படைத்தவர்கள், அறிவு படைத்தவர்களிடம் கேள்வி கேட்பதற்கு தன்னிடம் அறிவு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான், எல்லாருக்கும் தெரியும் தானே அவருக்கு அறிவு இல்லை என்று. ஆனா அதுக்காக அவர் அறிவு உள்ளவன்ட்டு கேள்வி கேட்க தடுக்கக்கூடாது.
தனக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக தெரியாண்டா மூடிட்டு வந்துடுவோம். அதை விட்டுட்டு தெரிஞ்சவன் ஒருத்தன் கேள்வி கேட்கல, அதை கேட்டது போல அரசு அதிகாரிகளை நாங்கள் விரட்டினப்ப உங்களுக்கே தெரியும், ஜால் கனவு பால் அவர் ஒரு காலத்தில் கோல் வச்சு கொண்டு வந்தவர். அவர் கோல் பண்ணி சொன்னால் வைத்தியசாலையில் வேலை கிடைக்கும், ஒஃபிஷியல் ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். அவர் போய் அடிச்செல்லாம் வீடியோ இருக்குது, பார்த்துருக்கேன் நினைக்கிறேன். அப்போ ராஜகாரிய பாதாகிரியுமே இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு எங்களுடைய டக்ளஸ் தேவானந்த அமைச்சர்கள் இருந்தது. அமைச்சருடைய கட்டுப்பாட்டத்தில் ஒரு காலத்தில் எல்லா திணைக்களங்களும் இருந்தது. கடந்த 5 வருஷங்களில் கூட எல்லாத்தையுமே அமைச்சர் சொன்னதான் நடக்கும், அப்படிதான் இருந்தது. அப்போ இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து அமைச்சருக்கு பயந்து வேலை செய்யிருக்கலாம், அமைச்சர்கிட்ட ஹைக்கூடியலாக வேலை இருக்கலாம், அவற்றை வரப்பிரசாதங்களை வேண்டும் பண்ணுறாங்கன்னு இருக்கலாம். அதை வீட்டு சுச்சுவேஷன், அந்த டைம்ல இந்த சுச்சுவேஷன். பட் ஆனால் அதுக்காண்டி அந்த டைமில் பிளவிட்ட அரசு அதிகாரிகள் கூக்குரலிட்டாலும் சரி, கல் எறிஞ்சாலும் சரி, நான் போய்க்கல ரோட்டுக்கு துவக்கால அந்த இடியம் துவக்கண்டுவாங்க, அதில் பிசும் பிசும் காருக்கு சுட்டாலும் பரவாயில்லை, அதை செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வருவோம். நடந்த அவ்வளோ ப்ராஜெக்ட்டும் தோண்டுவேன். அவ்வளோ ப்ராஜெக்டின் இனிஷியேஷன்ல இருந்து க்ளோஷர் வரைக்கும், லெசன் லேர்ன் ரிப்போர்ட் வரைக்கும் என்னோட தர வேணும். தரத்தானே வேணும் இப்போ சட்டப்படி. அது சகல ப்ராஜெக்டுகளும் என்னென்னு பார்த்து அதை அங்கங்கே அனுப்புவேன். அங்கே என்னென்ன மாதிரி ரோட்டு போட்டிருக்கணும், எந்த ரோட்டு போட்டிருக்கணும், எவ்வளவு கன்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், யாரு கன்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், எப்படி பிட் நோட்டீஸ் போட்டிருக்கணும், எப்படி பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் செய்திருக்கணும்னு சொல்லி எல்லாமே பார்ப்போம். பார்க்கல Anura அரசாங்கம் ஊழலை பிடிக்குதோ இல்லையோ, அதுக்கு தானே நீங்க 4 எம்பி மேல அனுப்பினீங்க. அதுல வலப்பக்கத்துல இருந்த இளங்குமரன் எம்பி சொல்றார், அண்ணா நாங்கள் இதெல்லாம் கதைச்சு, அவர் அந்த ஜானேண்டு பாலத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கார். அந்த நாங்கள் ஒரு பாலம் ஒன்று கட்டத்துக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கோம், ஜானை க்ராஸ் பண்றதுக்காக. ஸோ மக்கள் அடுத்த முறையாவது, அடுத்த முறை நான் அரசியல் செய்கிறான்னு எனக்கே தெரியாது, கௌசல்யா செய்கிறான்னு எனக்கே தெரியாது, அடுத்த முறையாவது துணிஞ்சு கேட்கக்கூடிய, மக்களுக்காக கதைக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சாதான் ஒரு பேசிக் நாலேஜாவது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நான் நினைக்கிறேன். அந்த டேபிள்ல எந்த டேபிள்லையும் வச்ச வடையும் பட்டிசும் மிச்சம் இருக்கையில. ஆக வேணுமெண்டா படம் எடுத்தார்கள் படம் எடுத்துருப்பேன். எந்த டேபிள்ல படையும் பட்டிசும் சாப்பிட இல்லை நான். ஏனெண்டா எனக்கு அங்கே வடை பற்றி சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கையில தந்த டீயின் பாதியை தான் குடிச்சேன் நான். ஆனா அங்க முழு வடையையும் கபலீகரம் பண்ணி முழு பட்டிசையும் கபலீகரம் பண்ணி போட்டு போனை காதுல வச்சு கொண்டு வெற்றிகரமாக எழும்பி போயிருக்கேன். வெற்றிகரமாக எழும்பி போயிருக்கேன். அது சாப்பிட்டது பிள்ளையாண்டு இல்லை, அது சாப்பிட்றதுக்கு 2 நிமிஷம் தான் கேட்டு கிட்ட போயிருக்கு. மிச்ச நேரத்தில் என்ன நடக்குதுன்றது பார்த்துருப்போம். எங்களோட மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாவுக்கு அது நாலேஜ் இல்லையென்றா தனக்கு ஒரு 5 பேரை அது சம்பந்தமா நாலேஜ் இருக்கிறார்கள் அட்வைஸுக்கு எடுத்து வச்சுக்கொண்டு அரசியலை செய்யணும். அதே மாதிரி எங்களோட மற்ற எங்களோட கஜேந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு அது விளங்க இல்லையென்றா யாராவது தெரிஞ்ச ஒரு ஆளை கேட்டுக்கொண்டு படிச்சு கொண்டு டிசிசி மீட்டிங் வரணும். தெரியாம வந்திருந்து கொண்டு அங்கே சிரிக்கிறது இங்கே சிரிக்கிறது, கேள்வி கேட்ட பிள்ளைன்றது, அரசு அதிகாரிக்கு எல்லாம் தெரியுமன்றது. அப்படி குவாலிஃபிகேஷன் பார்த்தா குவாலிஃபிகேஷன் என்ன கூட எப்படி வசதி, ஆனால் நாங்கள் அதை பற்றி கேட்க விரும்பல. குவாலிஃபிகேஷன் பார்த்து ஒரு ஆளை குறதற்ற நிலைமையில நான் இல்லை, செய்த ப்ராஜெக்டுகள் பிள்ளை என்றா இல்லை நான் சரியாக தான் செய்திருக்கேன் அந்த குவாலிஃபிகேஷனை கேட்பேன். என்னம்மா படிச்சிருக்கீங்க, அப்போ என்னன்னு இந்த போஸ்ட்டுக்கு வந்தீங்க, யார் உங்களுக்கு ஆக்ட் இந்த கடிதம் ஒன்று இருக்கு, நான் சிபாரிசு கடிதம் வந்து போஸ்ட் எழுதி எல்லாத்தையும் தோண்டுவோம். தோண்டிக நான் நினைக்கிறேன் வேலை இல்லை பட்டதாரிகள் முழு பேருக்கும் வேலை எடுக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ண சொல்லுங்க. வேறு ஏதாவது கேட்க போறீங்களோ?
இப்போ இன்றைக்கு நீங்கள் வழக்கு போகிறோன்னு சொல்லி ஈழத்துலேயும் சரி புலத்துலேயும் சரி புலம்பெயர் உறவுகள் எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அப்போ இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒருத்தங்க தெரியாதானே, அவைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ, அது என்னடா, அப்ப நான் வைத்தியசாலைக்கு போன சம்பந்தமா வழக்கு நடந்திருக்குது. அதுக்கு உரிய எனக்கு பெயில் தந்திருக்கு, சரிதானே? அதோட அந்த வழக்கு கண்டிஷன் சொல்லியிருக்கு, அந்த வழக்கு சம்பந்தமா கதைக்க கூடாதுன்னு சொல்லி அப்ப நான் ஓமன் ஏற்றுக்கொண்டிருக்கேன். அப்ப நான் அது சம்பந்தமா பொதுமக்களுக்கு உள்ளுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிடாது. பட் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, எனக்கு பெயில் தந்திருக்குது. அடுத்தடுத்த நாட்கள்ல பிப்ரவரி 7ஆம் தேதி அடுத்த வழக்கு போட்டிருக்கு. இது 19வது வழக்கு. இந்த முறை என்ன கவலை என்றால் எனக்கும் போட்டு கௌசல்யாவுக்கும் போட்டுக்கணும். கௌசல்யா வாயை திறந்து மூச்சு கூட விடையில கௌசல்யாவுக்கும் போட்டு மற்றபடி வரணும். அப்படி போய் சொல்லி தான் எங்க நாகண்ட குணம் என்ன சொல்றோம், நீங்கள் அரெஸ்ட் பண்ண நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய வச்சிருக்கீங்களான்னு ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு மூலம் நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கோம் சொல்லி வெளியில வந்து என்னென்றால் இது இங்க பிரச்சனை இல்லை. கோர்ட்ஸ் அது எனக்கு போட்ட வழக்கு தானே, நான் ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு போட்ட வழக்கு தானே, அதால அது பிரச்சனை இல்லை. உங்களோட விஷயம் நாளைக்கு பாராளுமன்றத்தில் விடிய கேட்பேன். சரி, அதுல உங்கள அந்த என்னென்றாலும் அந்த மட்டாக்களையும் சொல்லுங்க, வழக்கு போட்டாக்களுக்கு தானே தீர்ப்பு கிடைக்கும். அங்கேயும் பாம்பு மாதிரி விலாங்கு மீனை காட்டிக்கொண்டு இங்கேயும் வந்து உங்களோட பக்கம் காட்டு. அப்ப நீங்க எல்லாம் துணிஞ்சு நிக்கிறீங்க, வேலை போனா பரவாயில்லை. ஓ, இது இந்த வேலையாகுது. 10,000 ரூபாய்க்கு மனுஷன் வேலை செய்வாங்க, நீங்க அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அந்த அவ்வளவு உங்களோட பேர் போட்டு தானே கொடுக்க போறோம் நாங்க இது அது. அப்ப அவ்வளவு பேருக்கும் இது கிடைக்கும், இதுக்குரிய நிவாரணம் கிடைக்கும். மற்றாக்கள் நான் நினைக்கிறேன் என்ன நடக்கும், அதை அப்படியே செய்யும், நாங்கள் விரும்பின மாதிரியே செய்யும். சரிதானே? அதை நினைச்சுன்னா நான் தோத்து போயிடுவேன். நான் மட்டும் நான் தோத்தா வரலாறே இல்லையடா, தோத்தா வரலாறா இல்லை, அது மகாபாரதத்திலையும் இல்லை. சரி, வேறையா கேட்க போறீங்களா?